ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Dani💜priya. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ வந்து ஒரு ஹேர் பேக் வந்து ஆயிலாக செய்ய போகிறோம். அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, அதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ரெண்டே ரெண்டு பொருள் தான், சாரி 3 பொருள் தேவைப்படும். அது ஆயிலையும் சேர்த்து சொல்கிறேன். அந்த 2 பொருள் என்னென்ன பொருள் அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, துளசி. ஃபஸ்ட்டு துளசி எடுத்துக்கிட்டேன். நான் வந்து 2 கைப்பிடி எடுத்துக்கிட்டேன். பட் வந்து எனக்கு பத்தலை. ஏன்னா இதை வந்து நான் 10th படிக்கக்குள்ளே செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். சரி திரும்ப ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். பட் வந்து 2 கைப்பிடின்றது எனக்கு பத்தலை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2 டீஸ்பூன் வந்து மிளகு போட்டிருந்தேன். மிளகு ஓகே, பட் வந்து துளசி மட்டும் எனக்கு பத்தலை. அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் நிறையா துளசி எடுத்துக்கோங்க. ஏன்னா அரைக்கக்குள்ளே அது கம்மியாக ஆகிடும்ன்றதுனால நம்ம அதிகமாக எடுத்துக்கினா நமக்கு ஹேர் ஆயில் வந்து கொஞ்சம் அதிகமாக வரும், சரிங்களா? அதனால் துளசி மட்டும் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட மிளகையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டுத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மழை மழைன்னு வர அளவுக்கு நீங்கள் அரைச்சி பேஸ்ட்டு போல் எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்கிறேன் அப்படி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹேர் பேக் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோம், ஹேர் ஆயில் எப்படி அப்ளை பண்ணுறோம், ஹேர் பேக் எப்படி அப்ளை பண்ணுறோம், ஹேர் எப்படி வாஷ் பண்ணுறோம், ஹேரை எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணுறோம், மசாஜ் எப்படி கொடுக்குறோம், ஃபுட் எப்படி கொடுக்குறோன்றது எல்லாமே நம்ம ஹேருக்கும் சரி நம்ம ஹெல்த்துக்கும் சரி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது எல்லாமே கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு ஹேர் நல்லாவும் இருக்கும், நல்லா க்ரோத் ஆகும், ஹேர் ஃபால் ஆகாமல் இருக்கும். நம்ம வந்து ஹேர் ஆயில் மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு ஹேர் ஃபால் ஆகுது, ஹேர் வந்து க்ரோத் ஆகலை அப்படின்றது யூஸே கிடையாது, சரிங்களா? நம்ம சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணி கரெக்டாக செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக ஹேர் க்ரோத் இருக்கும், ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆகும், பொடுகு எல்லாமே ஸ்டாப் ஆகும். நீங்கள் இந்த ஒரு ஹேர் பேக் போட்டாலே உங்களுக்கு பொடுகு தொல்லை எல்லாமே சரியாயிடும். என்னுடைய ஹஸ்பண்ட் நேற்று நைட்டு சொல்லியிருந்தாங்க கொஞ்சம் பொடுகு இருக்கிற மாதிரி இருக்குது அப்படி சொல்லிட்டு. இன்றைக்கி அந்த ஹேர் பேக் போட்டதுக்கப்புறம் அவங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட் 1 டேலேயே தெரிஞ்சுது. எனக்குமே லைட்டாக பொடுகு இருக்கிற மாதிரி இருந்தது. இந்த ஹேர் பேக் தான் நான் யூஸ் பண்ணியிருந்தேன். சுத்தமாக வந்து இப்போ பொடுகே இல்லை. 1 டேலேயே ரிசல்ட்டு நல்லாயிருக்கு. ஒரே நாள்லேயே உங்களுக்கு ரிசல்ட் வேணுன்றவங்க இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணுங்கள், பெஸ்ட்டு ரிசல்ட்டு கொடுக்கும் கண்டிப்பாக. இதை வந்து நான் இப்போ மழை மழைன்னு அரைச்சி எடுத்துட்டேன். அரைச்சி எடுத்துருக்கிறத தான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க. எடுத்ததுக்கப்புறம் நான் அதை ஒரு பவுலில் வச்சுட்டேன். அரைச்சிட்டு ஃபுல்லாத்தையும் எடுத்துட்டேன். அரைச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக இருந்ததுன்றதுனால என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல், என்ன என்கிட்ட துளசியும் இல்லை, நான் கொஞ்சமாக தான் பறிச்சுட்டு வந்திருந்தேனே, கொஞ்சமாக தான் வந்துச்சு. இப்போ நமக்கு ஹேர் பேக்குமே கொஞ்சமாக தான் இருக்கும். எண்ணெய் மட்டும் எனக்கு தேவையான அளவு தான் எடுத்துக்கிட்டேன். என் ஹஸ்பண்ட் அதுக்கப்புறம் கேட்டாங்கன்றதுனால அவங்களுக்குமே இதிலேருந்து கொஞ்சம் நான் கொடுத்துட்டேன். பட் நீங்கள் செய்கிறீங்க, ப்ராப்பராக செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 100 ml இல்லைனா 100 ml வாங்க முடியல அப்படின்னா ஒரு 50 ml நல்லெண்ணெய் இப்போ நான் காய்ச்சறது பார்த்தீங்கன்னா ஒரு கடாயில் நல்லெண்ணெய் 50 நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரு ஆளுக்கு 50 நல்லெண்ணெய், ஒரு 4 கைப்பிடி அளவு துளசி, 2 டீஸ்பூன் மிளகு, இது இருந்தால் போதும். துளசியும் மிளகையும் அரைச்சி ஒரு மிக்சி ஜாரில் எடுத்துக்கோங்க. தண்ணிலாம் எதுவுமே ஊற்ற தேவையில்ல. அப்படி ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா அதில் எண்ணெய் மட்டும் ஊற்றிக்கோங்க, வேறு எதுவும் ஊற்ற வேணாம். அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிறத ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி காய்ச்சிட்டு இருப்பீங்களா, ரொம்ப சூடுபடுத்தக்கூடாது. அது மிதமான சூடு வர வரைக்கும். ரொம்ப சூடு காட்டினீங்கன்னா முடி கொட்டும், சரிங்களா? அதனால் ரொம்ப சூடு காட்டக்கூடாது. ஒரு மிதமான சூட்டில் அந்த நம்ம அரைச்சி வச்சுக்கிறது பொரியிற அளவுக்கு இருந்தால் போதும், சரிங்களா? மிதமான சூட்டை அரைச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத எடுத்து போட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி பொரியுது பாருங்கள். வீடியோலேயே நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் பொரியறது. அந்த மாதிரி பொரிஞ்சு வந்தால் போதும். பொரிஞ்சு வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு சூடுபடுத்துங்க. இது ரெண்டுத்தையும் சூடு பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் வச்சு நீங்கள் அதை கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது அடி பிடிக்காமல் இருக்கும். ஏன்னா நம்ம இதில் ஆயில் தான் அதிகமாக ஊற்றணும். என்கிட்ட ஆயில் இல்லைன்றதுனால நான் கம்மியாக ஊற்றிருப்பேன். ஹேர் பேக் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது உங்களுக்கு. அதனால் ஆயில் எல்லாருமே அதிகமாக ஊற்றிக்கோங்க. ஒரு ஆளுக்கு என்ன ஆயில் தேவையோ அவங்க முடி நீட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. உண்மையாலுமே இது ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட்டு கொடுக்கும். நான் ரியலாக யூஸ் பண்ணி எனக்கு ஹேர் க்ரோத் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஹேர் பேக் இது பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடைக்கும். இதை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து ஒரு பவுலில் இந்த கொதித்து வந்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு காய்ச்சி எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறம் ஒரு காட்டன் துணி வச்சு நீங்கள் அதை ஃபில்டர் பண்ணலாம். ஃபில்டர் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் ஃபில்டர் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டேன். ஃபில்டர் பண்ணி அதுக்கப்புறம் நான் எடுத்துட்டேன். ஃபில்டர் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு பவுலில் வச்சுக்கிட்டேன். பவுலில் வச்சிங்கன்னா அது கொஞ்சமாக தான் வந்துருந்துச்சு. ஒரு ஆள் கூட யூஸ் பண்ண முடியாது. குட்டி முடி இருக்கிறவங்க வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு ஆள் அந்த மாதிரி வந்துருந்தது. தலை குளிக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த ஒரு பவுலில் இருக்கிற எண்ணெயை தலையில் தேய்ச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் இல்லை 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா உண்மையாலுமே உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த மாதிரி திரி திரியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஹேர் பேக்கை நீங்கள் தேய்க்கக்குள்ளே உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடைக்கும். யூஸ் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள், உங்களுக்கு ஹேர் பேக் யூஸ் பண்ணக்குள்ளே எப்படி எந்த ரிசல்ட் கிடைச்சிது அப்படின்றது. ஏன்னா வானலில் கொஞ்சம் இருந்ததையுமே நான் அதை எடுத்துக்கிட்டேன். ஏன்னா எனக்கு சுத்தமாக ஹேர் பேக் பத்தலை. போடுறேன்னா அதை கரெக்டாக போடணும், இல்லைனா அதை போடவே கூடாது அந்த மாதிரி நான். அதனால் கரெக்டாக யூஸ் பண்ணி கரெக்டாக போட்டுக்கோங்க. அப்படின்னா உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் மட்டும் யூஸ் பண்ணுறவங்க ஹேர் பேக்கும் யூஸ் பண்ணுங்கள். ஹேர் க்ரோத்தும் ஹேர் ஃபாலும் நல்லாவே இருக்கும். நீங்களே ரிசல்ட்டு சொல்லுவீங்க.